கடைசியில் பாராளுமன்றங்கான இந்த கதையை கொண்டு போயிட்டு அந்த இடத்துல பதினோரு மணி அளவில், இரவு பதினோரு மணி அளவில் அவர் தன்னுடைய அந்த வீட்டுக்கு, ஆட்கள் இல்லாத வீட்டுக்கு பொம்பளை பிள்ளை ஒன்றை பிடிச்சு வைபோஸாக வீடியோ எடுத்ததாக பதிவிடப்பட்டது என்று சொல்லி அவர் வந்து அந்த இடத்துல கதைக்கிறார். அவர் கதைக்கிற அவருக்கே என்னத்தை கதைக்கிறேன், இது சரியா பிழையா நான் கதைக்கிறது, இதுன்ற ஃபுல் உருவம் எனக்கு தெரியுமான்றதையே தெரியாம கதைச்சிருக்கிறார். அப்ப அந்த வீடியோ வந்து ஃபுல்லா வைரல் ஆயிட்டுது. பாராளுமன்றத்திலே கதைக்கிறாங்கன்ற உடனே நான் உடனே இந்த எனக்கு ஒரு எனக்கு ஒரு லிங்க் ஒன்று வந்துச்சுது, இப்படி பாராளுமன்றங்கான உங்களோட தம்பியை பற்றி கதைக்கிறாங்களோ அப்படி என்ன நடந்ததுன்னு சொல்லி. அப்போ நான் பார்த்துட்டு உடனே தங்களோட தம்பி கால் பண்ணி அவன் ஆன்சர் இல்லை. அப்போ தம்பி என்ன தம்பி பிரச்சனை என்ன நடந்ததுன்னு சொல்ல தம்பி சொன்னான், அப்படி பாராளுமன்றத்திலே எங்களை பற்றி கதைக்கிறாங்கன்ற பேர் என்ன சந்தோஷம் தானே என்று போக அந்த இடத்துல ஒரு சதியால் சதியால் வீழ்த்தப்பட்டான்ன்றதை தான் நான் சொல்ல முடியும். அதாவது வந்து இதை பரவலாக்கினதும் அந்த இடத்துல இருக்கிற ஏரியா மக்கள்ல இருந்து எல்லாருமே அவங்க வீடியோவை வந்து முழுசா பார்க்காமல் இவர் வந்து இந்த ஏரியாவில் இப்படியா செஞ்சுட்டு போயிட்டாருன்னு சொல்லி, அதாச்சும் வந்து அந்த இடத்துல இருக்கிற முக்கியமான ஒரு நபர், அதாச்சும் முக்கியமாக அந்த இருக்கிற பெடியல் பெடியல் தான் அவங்களோட இடத்துல வீட்டை போயிட்டு வரும்பொழுது அவனை சுற்றி வந்து கேட்குற கேள்வி, நீ என்ன செய்கிறாய், நீ எது செய்த, அது செய்த, இது செய்த, நீ அது சரியான்னு சொல்லி. நீங்கள் நான் உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன், என் நீங்கள் அப்படி கேட்குறீங்க. இந்த வீடியோ வந்து தம்பி போட்டது வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாதம் அஞ்சு மாதம் போட்டோன்னு சொன்னால் நீங்கள் அது வரைக்கும் இந்த வீடியோ பார்க்காம நீங்கள் என்ன நித்திரையாக போயிட்டீங்க. உங்களோட ஏரியாக்கள் இப்படி ஒன்று நடந்தது, இல்லாட்டின்னா கோமாக்கு போயிட்டீங்களோ? எல்லாரும் ஒரு சிலர் தான் கோமாக்கு போயிருக்கலாம், மிச்சாக்கள் எங்கே போனீங்க? அவனை வந்து வட்டமாக வளைச்சி அவனை வந்து கேள்வி கேட்குறீங்க. அடே நீ என்னடா செஞ்ச, நீ நீ எப்படி வாங்கினி, இந்த கார் எப்படி வாங்கினி, அப்படி வாங்கினி, இப்படி வாங்கினி என்று சொல்லி உங்களோட ஏரியாக்கள் இப்படி அவமானம் நடந்ததுன்னு சொன்னால், இப்படி ஒரு கஷ்டப்பட்டார்கள் இருக்கணும், இப்படி ஒரு ரீதியான ஒரு வகையில் இருக்கணும்னு சொன்னால் அவங்களுக்கு நீங்கள் ஒரு சைக்கிளை வாங்கி கொடுத்துருக்கலாமே, இல்லையா அவங்களுக்கு உரிய ஒரு காசை கொடுத்துருக்கலாமே, அவங்களை எங்களோட ஏரியாக்களில் நாங்களும் சமனான முறையில் வச்சிருப்போம் என்று சொல்லி ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கலாம் தானே. அப்படி நினைக்கல. அவனை ஒரு உதவி செய்ய வந்தவனை நீங்கள் கூப்பிட்டு வச்சு அவனுக்கு அடிக்கிற ரீசன்ல போயிட்டு, ஆனால் அடிச்சிங்களோ எனக்கு தெரியல, அடிச்சிங்களோ எனக்கு தெரியல. என்ன சொன்னால் இல்லை டிக்டாக்ல பார்த்ததை தான் நான் பார்க்குறேன். எல்லாருமே அதை வந்து பார்த்துருப்பாங்க, அதை குறித்து தான் நான் கதைக்கிறேன். ஏன்னா அதில் வன்முறைப்படுற மாதிரி போயிருக்கிறீங்க. ஒரு ஏரியாவுக்குள்ள நின்று முழு படியலும் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அளவில் என்னென்ன மாதிரி வெறியில தான் நின்றீங்களா எனக்கு தெரியாது. என்ன சொன்னால் படியல் ரீதியாக நிற்கும் பொழுது சில வரியில நின்றுக்கலாம், அதை வந்து என்னன்னு சொல்றது தெரியாமையினால போயிட்டு அவனை பிடிச்சி அடிச்சிருக்கலாம். அவன் கேட்கும் பொழுது தம்பியை கேட்க தம்பி வந்து எங்களுக்கு சொல்லல அடிச்சதுன்ற மாதிரி நான் சொல்லல. இப்படி ஒரு மக்களுக்காக ஹெல்பிங் செய்கிறதவனை பிடிச்சி நீங்கள் ஒரு இந்த ஒரு வழியில கொண்டு வந்திருக்கிறீங்க. அந்த பிள்ளைன்ற அவமானம் மரியாதை போயிட்டு தண்டு நீங்க எவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கிறீங்க. இப்ப இந்த மரியாதை என்னன்னு போக போகுது பாருங்க. நீங்க கொண்டு கோர்ட்ஸ் ரீதியாக போலீஸ் ரீதியாக கொண்டு போய் எனக்கு ஒரு இதுவும் இல்லை, அந்த பொம்பளை பிள்ளைய வேற ரீதியாக கொண்டு போறீங்களே என்ன? ஒரு பொம்பளை பிள்ளையை நாங்கள் வளர்த்தோம்னு சொன்னால் அந்த பொம்பளை பிள்ளைக்கு வந்து போலீஸ் ஸ்டேஷன் தெரியக்கூடாது, கோர்ட்ஸ் தெரியக்கூடாது. எங்களோட வயசுக்கு நாங்கள் இது வரைக்கும் போலீஸ் ஸ்டேஷன் தெரியாது, கோர்ட்ஸ் தெரியாது, அப்படியான நிலைமையில இருந்தால் நாங்கள் ஆம்பளை பிள்ளையாக இருந்து நாங்கள் வளர்ந்த நாங்கள். இது வந்து தம்பிக்கு எதிராக இருக்கிற ஆட்கள் போட்ட சதி. நான் நினைக்கிறேன் அந்த ஏரியாக்கள் இருக்கிற பெடியல் அப்படியான நீங்கள் அவங்களுடைய என்னென்ன மாதிரி வழி நடத்தி அவங்கள கூட்டி கொண்டு போய் செய்தீங்களோ எனக்கு வந்து தெரியல. செய்து மிண்டைக்கு அவனை கொண்டு போய் ஒரு படுகுழியில தள்ளி இருக்கிறீங்க, படுகுழியில தள்ளி இருக்கிறீங்க. கடவுள் ஒன்று ஒருத்தன் இருக்கிறான். அதைத்தான் எங்களோட வீட்டில இருந்து எல்லாருமே சொல்லி கொண்டிருக்கிறார், கடவுள் இருக்கிறார். அது என்ன சொன்னால் நாங்கள் வந்து நாங்கள் செய்கிற பாவம் ஏதாச்சும் ஒன்று செய்திருந்தாலும் நாங்கள் வந்து அதை கண்டிப்பாக ரீதியாக நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்வோம். ஆனால் அந்த வகையில நீங்கள் ஒரு மனுஷனை மன்னிக்கையில் அந்த அது மட்டுமன்று இல்லை, அந்த இடத்துல உதவி வாங்க போன அந்த அம்மா, அந்த உதவி கொடுத்த இடத்துல நின்ற பிள்ளை எல்லாருமே தெரியும். அந்த இடத்துல வந்து கதைச்சிருக்கலாம், இல்லை நாங்கள் தான் வந்து கூப்பிட்டது போனது என்று சொல்லி மக்களுக்கு அதுக்கு நின்ற பெடியலுக்கு சார்பாக அதுக்கு நின்ற பெடியலுக்கு சார்பாக அந்த ஏரியாவுக்கு நின்ற சார்பாகத்தான் நீங்கள் கதைச்சிருக்கிறீங்கன்றது மாதிரி எங்களுக்கு ஒரு ஒரு சில ஆட்கள் சொல்லியிருந்தாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கும் போய் போ போகும் பொழுதும் அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. இது வந்து ஒரு நடந்தது ஒரு பெரிய ஒரு சதியின் நிமித்தம். அதாச்சும் வந்து சக்கர ஜூவம் போட்டு ஒரு மனுஷனை அந்த விலைக்குள்ள அந்த சக்கர ஜூவத்துக்குள்ள விழுத்துற மாதிரி சக்கர ஜூவம் போட்டு பிடிச்சது மாதிரி நீங்கள் வந்து செய்திருக்கிறீங்க. அதை ரவுண்டு கட்டி வர அதை எடுத்து அவனை கேள்விகள் கேட்டு அதை வர நீங்கள் டிக்டாக்ல விட்டுருக்கிறீங்க. மக்களே, நீங்கள் அந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்க எப்படி இருக்குமென்னு சொல்லி. அதாச்சும் வந்து எங்களுடைய தம்பி எஸ்கே பிளாக் அந்த சேனலில் போயிட்டு அந்த வீடியோ வந்து இருக்குது. அந்த வீடியோ உங்களால் பார்க்க முடியலன்னு சொன்னால் தம்பி நாங்களுக்கு அது முழுமையாக எங்களுக்கு தெரியாதுன்னு சொன்னால் எந்த சேனலில் நீங்கள் போடுன்னு சொன்னால் நான் அதை வந்து கண்டிப்பான முறைக்கு போட்டுக்கொள்கிறேன். நிறைய விஷயத்தை பிளான் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இவரை வந்து எப்படி செய்யலாம், என்ன செய்யலாம், எந்த வகையிலால வந்து வீழ்த்தலாம்ன்றது முக்கியம். எல்லாத்துக்குமே மெயின் மெயின் காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தேசிய கொடி பிடிச்சபடியால் வேற எந்த விதமான ஒரு காரியமும் இல்லை. அதை விட்டு இப்போ கூடுதலாக மறுபடியும் இவரை கொண்டு ஜெயிலுக்குள்ள தள்ளியாச்சு தானே என்றா போல அவருக்கு உரிய விஷயங்கள் வேற வேற. ஏதாச்சும் வந்து இவர் எந்த வழியில நாங்கள் வெளியில வர விடலாம் என்றதை வந்து ஃபுல்லா நிறைய பேர் வந்து பிளான் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. ஆனா கடவுள் என்றது வந்து ஒருத்தன் இருக்கிறான், இதுதான் உண்மை. கடவுள் என்றது ஒன்று இருக்கிறான். நீங்கள் ஒவ்வொருத்தரும் நீங்க செய்யறது உங்களையே உங்கள் உங்களோட பிள்ளைகளுக்கு மன்றது நீங்க வந்து நினைச்சு கொள்ளும். அது மட்டுமன்றி இல்லை, யூடியூப் சேனல் செய்யறவங்களுக்கு தெரியும் என்னென்ன மாதிரி இவனுடைய வீடியோல இருந்து வர சம்பளங்கள் எவ்வளவு என்னென்னு சொல்லி தெரியும். ஆனால் அந்த யூடியூப் சேனல் செய்கிறவங்களும் எங்கிறாவன் வீழ்த்தியாவான் இவனை பற்றி கதைப்போம் என்று சொல்லி நிறைய பேர் வந்து கதைச்சு கொண்டிருக்கிறீங்க. அது அவங்க நீங்க கதைக்கிறவங்களுக்கு கூடி உண்மை தெரியுமா? தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சாத மாதிரியே நாங்கள் கதைச்சு கொள்வோம். தம்பி வந்து ஜெயிலில் இருக்கிறான், அவன் எப்போ என்ன மாதிரி போ பிடிபட்டவன் போனவன்னு தெரியுமா? தெரியாது. ஆனால் அதை வந்து நீங்கள் உங்களோட சேனல் ரீதியாக போட்டு அவனுடைய படத்தையும் வச்சு நீங்கள் வந்து உங்களுடைய பிழைப்பத்தான் பார்க்குறீங்க. உண்மையாக மனுஷன் இருக்க பாருங்க. நீங்களே பொய்யான விஷயத்தை சொல்லிக்கொண்டு அவனையும் பொய் என்று சொல்றீங்களே, இது நியாயமா? இது நியாயமானதை நீங்களே உங்களோட மன ரீதியாக யோசிச்சு பாருங்க.